வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி கொழுந்தன் போட்டில் நண்டு வலைக்கு போயிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க தம்பி எல்லோரும் போயிருந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் நண்டுக்கு எடுத்து தந்தாப்புல. இதை வந்து இன்றைக்கி நண்டு கிரேவியை வச்சுட்டு இந்த மீனை வந்து சும்மா மொட்டை குழம்பு மாதிரி நாங்கள் வைக்க போகிறோம். இது என்ன மீனுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது ரெண்டும் ஊடகங்க. இது வந்து தேலி மீனுன்னு சொல்லுவோம், கெளுது மீன் சொல்லுவோம். இது சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தலையோடையும் போடலாம், தலை இல்லாமல் இப்படி தலைப்பகுதியை வெட்டிட்டு முழுசாகவே போட்டுடலாம். இது வந்து ரெண்டு மீனும் கல் வெட்டிங்க. நான் பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரவங்க இதை குழம்பு வச்சிரு, இதை வந்து கிரேவி மாதிரி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த நண்டை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கிருவோங்க. உடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு போய் கிரேவிக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ அடுப்பில் வந்து சாதம் போட்டிருக்கோம், சாதம் வேகட்டும். இப்போ நண்டை உடச்சிட்றேன். உடச்சி உங்கள்கிட்ட காட்டுறேங்க. இது ஃபுல்லாக தோக்கா நண்டுங்க தான் எடுத்திருக்கோம். தோ பாருங்க, தோக்கா நண்டில் வந்து சதை இருக்குங்க. ஆனால் தோக்கா நண்டை வந்து நம்ம குழம்பு வச்சாலோ இல்லை நம்ம கிரேவி மாதிரி பண்ணாலும் சரி, வரட்டி எடுத்தாலும் சரி, இந்த நண்டில் உள்ள சாறை நம்ம சவைச்சு அப்படியே அந்த சாறும் நம்ம வாய்க்குள்ள போகும்போதுங்க நம்மளுக்கு இருமல் சளி எது இருந்தாலும் சரி குணப்படுத்திருங்க. நல்லா ஒரு மருத்துவ குணம் உள்ள மாதிரி தான் இது நண்டு. நண்டுக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சளி அதிகமாக பிடிச்சிருந்தா இப்படி நண்டை வந்து நல்லா மிளகு தண்ணி மாதிரி வச்சு இஞ் இஞ்சி பூண்டுலாம் தட்டி போட்டு நல்லா நண்டு சூப்லாம் வச்சு கொடுங்க. இருமல் சளி எதுவுமே இருக்காது. நல்லா குணமாவிருங்க. நல்லா சாப்பிடுங்க நண்டுங்க. இப்படி தாங்க எது வந்தாலும் சரி, தம்பினாலும் சரி கொழுந்தனாலும் சரி, அவங்க வலையில் வந்தாலும் சரி, தம்பி வலையில் வந்தாலும் சரி, கொழுந்த வலையில் வந்தாலும் சரி, இப்படி கருக்கி தந்துடுவாங்க. இதை நாங்கள் சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுவோம். வந்து நீங்களும் சாப்பிடலாம் சந்தோஷமாக. இதில் செவுள் இருக்கும், செவுள் இப்படி சுரண்டி எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு மீன் வெட்டையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக சுரண்டிட்டோம். இப்போ வெட்டி எடுத்துக்கிடுவோங்க.
இந்த மீன் வந்து குறுங்க மீனுங்க. இது கடந்திருக்குது, நான் பார்க்கல. இதான் குறுங்க.
நல்லா இருக்கும் மீன், ருசியாக இருக்கும்.
ஆனால் இது முள்ளாக தான் இருக்கும். பாலை மீன் ருசி இதுக்கு உண்டு.
ஏய்
எங்கள் வீட்டில் இந்த வேற கடி எறும்பாக தாங்க வருது. இந்த எறும்பு கடிச்சிச்சுண்டா வீங்கிரும். அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு எப்போ கடிச்சிச்சோ அப்போ தாங்க வத்தும். இந்த எறும்புக்கு வலுவாக கடிக்குங்க. கடித்த உடனே வீங்கிருது. இதை வந்து சூவெறும்புன்னு தான் சொல்கிறாங்க இந்த சைடில், எங்கள் சைடில். மீனை வந்து நல்லா உப்பு கல் போட்டு உரசி கழுவுனா தாங்க அந்த வெடுக்கு தன்மை போகும். இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அங்கனக்குள்ள போய் கொஞ்சம் நல்ல தண்ணியிலையும் ஊற்றி அலசிட்டு நம்ம குழம்ப கொட்டிக்கிடுவோம். இப்போ நண்டையெல்லாம் உடச்சி வச்சுருந்தோம். இப்போ நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நண்டோ மீனையோ நம்ம இப்படி தான் நல்லா அலசி எடுத்துக்கிறணும். நம்ம சமைக்கும் போது அந்த நண்டோடைய வாசமும் மீனோட மீன் குழம்பு வாசமும் தாங்க தெரியணும் நம்மளுக்கு. இப்போ மீன் குழம்புக்கு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வெங்க வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். இந்த ஒரு வாரமாக எங்கள் ஊரில் நல்லா சரியான காற்றுங்க. ஆனால் மழை மூசாந்துக்கிட்டு வெயில் போட மழை மூசாந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மழை பேஞ்ச மாதிரி தெரியல. நைட்டில் கொஞ்ச நேரம் ஒரு ஏழு மணியை போல் கொஞ்சம் லைட்டாக தூச்சு அதோட சரி. இப்படி தான் மூசாந்துக்கிட்டு வெயில் அடிக்காமல் கொள்ளாமல் இப்படியே கிடக்குது. காற்று தாங்க அதிகமாக இருக்குது இந்த ஒரு வாரமாக எங்களுக்கு. கருவேப்பிலை வாங்காமல் வந்துருக்குது. இப்போ தக்காளி மிளகாயும் தாளிப்பில் போட்டுருவோம்.
நம்ம குழம்பு மசாலா பொடியும் மஞ்சத்தூளும் தாளிப்புலையே நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்க, அந்த தாளிப்புலையே நம்ம குழம்பு மசாலா பொடியும் மஞ்சத்தூளையும் பொடியும் எவ்வளோ வாசமாக இருக்குது. இப்போ கரைச்சி வச்சிருக்கிற புளியும் சேர்த்துக்கிடுவோம். நம்ம வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இப்போ மூடி வைப்போம், கொதிக்கவும் மீனை சேர்த்துக்கிடுவோம். ஒரு பக்கம் சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கிடுவோம்.
காற்று பயங்கரமாக இருக்குது.
எங்கள் ஊரில் எவ்வளோ காற்றடிச்சாலும் சரி, சாப்பாட்டில் வந்து மணல் விழ விட மாட்டோம். சரியான காற்றுங்க.
இப்போ சோறு வெந்துட்டு இப்போ வடிச்சுக்கிடுவோம்.
பாருங்க, குழம்புலாம் நல்லா வாசமாக கமகமன்னு வந்துட்டு இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம நண்டு கிரே நம்ம நம்ம நண்டு கிரேவி வைப்போங்க. பாருங்க, இப்போ அப்படியே இறக்கி மூடி வச்சுட்டு நம்ம நண்டு கிரேவி ரெடி பண்ணுவோம். இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. இப்போ தாளிப்புக்கு வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். மிளகா சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். பூண்டையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கிடுவோம், பச்சை வடை மாற்றுறதுக்கு.
மூடிடுவோம். நண்டை நல்லா வேகட்டும். நண்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம பொடி, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிருவோங்க. இப்போ பாருங்கள், நண்டுலாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம இதில் வந்து பொரிக்கிற பொடி எல்லாம் இப்போ நான் என்னென்ன பொடி சேர்க்குறேன்னு சொல்லிடுறேன். கரு மசாலா பொடி, வத்த பொடி, பொரிக்கிற பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, இது தாங்க சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். அந்த பொடியெலாம் நல்லா நண்டில் பிடிச்சி உப்பு, உரப்பு, காரச்சாரம்லாம் நல்லா இறங்கட்டுங்க. நாளைக்கு கூட தண்ணி அடிச்சுக்கிறேன். இருக்கிற வேலைக்கு அப்படிதான் இருக்கு. வேற. இப்போ நண்டு கிரேவி ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். காற்று அதிகமாக இருக்கிறனால காற்றுக்கு எதுவும் விழுந்துடக்கூடாதுன்னு நாங்கள் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே இருந்து சமைச்சு இன்னமே ஒரு மூணு மாதத்துக்கு இப்படி தாங்க தொடர்ந்து காற்றடிக்கும். இந்த காற்றடியிலையும் நாங்கள் நல்லா சமைச்சு மீன் குழம்பு வச்சு நண்டு கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் ஆளுக்கு ஒரு பீஸ் வச்சு சாப்பிடுவோம்.
ஏண்டா என் மாப்பிள்ளைக்கு வந்து பொரிச்ச ஐட்டம் எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. அதனால நாங்கள் நண்டு கிரேவி ஆசைக்கு மட்டும் மூணே மூணு பீஸ் மட்டும் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நண்டு வலையில் கடந்த மீனையும் நண்டையும் வச்சு தாங்க இன்றைக்கி சமைச்சு சுட சுட இருக்குது. சூட்டோடு சாப்பிட்றோம் மீன் குழம்பு. தோக்கா நண்டில் உள்ள சத்தையும் சாறையும் சேர்த்து சமைச்சு நம்ம அந்த சாறை ஃபுல்லாக குடிச்சிட்டு சக்கையை தாங்க வெளியே துப்புறோம். ஏன்னா அது தோக்கா நண்டுனால நம்மளுக்கு இருமல் சளி இருந்தால் குணப்படுத்தும். நல்லா உப்பு உரப்பு காரச்சாரம்லாம் நல்லா டேஸ்ட்டு நல்லா அதிகமாக இருக்குதுங்க. வேறு லெவல்னு தான் சொல்லலாம். இதேமாரி நீங்களும் கிடச்சா விடாதீங்க, நல்லா சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க.
மீன் குழம்புக்கும் நண்டு இதுக்கு குழம்பு இது பொரித்ததுக்கும் சூப்பராக இருக்குங்க. இதேமாரி சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள். மீன் குழம்புனா விட மாட்டோம் நாங்கள், சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். மீன் குழம்பு வச்சுட்டா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குடும்பத்தோடு இருந்து சாப்பிடுங்க மீன் குழம்பு வச்சு.
இன்னைக்கு இதை தாங்க சமைச்சு குடும்பத்தோடு எல்லோரும் சாப்பிட்றோம். பிள்ளைகள்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அங்கே கடைக்காரக்கிட்ட. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேர் தான் இன்றைக்கி செம்ம சாப்பாடு வேட்டை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்களும் சாப்பிட ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.